Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் இருந்த அவரைக்காயும் புடலங்காயும் சேர்ந்த மாதிரி பொரியல் பண்ணி அதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி தாங்க இன்றைக்கி சமையல் செஞ்சு சைடிஷாக சாப்பிட்டு பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு. அதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறதுக்காக சொல்லிக்க விரும்புகிறேன். ஒரு வாணலி அடுப்பில் வச்சு அதில் ஆயில் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு ஜீரகத்தையும் போட்டு நல்லா படபடன்னு பொரிய விட்டுட்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. எப்போவுமே சின்ன வெங்காயம் உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி, டேஸ்ட் அதிகம். ஆனால் அது விலைவாசி ஜாஸ்தி, உரிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி போட்டு ஒரு காஞ்ச மிளகாயும் மூணாக உடச்சி போட்டு ஃப்ரெஷ் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அவரைக்காயும் புடலங்காயும் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதில் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். அதை ரெண்டையுமே ஒன்றா தண்ணியில் அலசிட்டு சேர்த்துக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பை மட்டும் சேர்த்துட்டு நல்லா கிண்டிக்கலாம். கிண்டிட்டு காய் வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கொதியிலே வெந்துடும். அதனால் ரொம்ப தாரையாக தண்ணி ஊற்ற அப்படியே தான் கொஞ்சமாக தண்ணியை தொளிச்சிட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சா அவங்க வெந்துடுவாங்க. இப்போ தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்குது, தண்ணி கொஞ்சம் இருக்கிறது வட்டிரட்டும். அதுக்கையில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, முட்டையை வந்து டேரெக்டாக இப்போ உடச்சி ஊற்ற முடியாதாங்க. ஏன்னா வர்ற முட்டை எல்லா முட்டையும் கூ முட்டை தான் இருக்குது. நான் முட்டையை மட்டும் தான் சொன்னேன். அந்த கூ முட்டையை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசையிலேயே எதுலேயே சேர்த்தாலுமே அது மாதிரி தான் சேர்க்கணும். இப்போ முட்டையை உடச்சிட்டு தாங்க இதில் சேர்த்துக்க போகிறேன். முட்டையை உடச்சிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக அதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துட்டு கலக்கி அப்படியே ஊற்றி ஒரு கிண்டு கிண்டுனா வாசனையும் டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்குங்க. அப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் தூளை மேலால் போட்டுக்கலாம். முட்டையோட வாடை இல்லாமல் இருக்கும். சில பேருக்கு அந்த வாடை பிடிக்காது. புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிடாதவங்க கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா இது இல்லாமல் எங்களுக்கு சோறு இறங்காது. ஏதாவது ஒரு நான்வெஜ் டெய்லியாவது இல்லை வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் அது இருந்தால் தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதனால தாங்க செஞ்சாச்சு. இன்றைக்கி இதுக்கு வந்து குழம்பு என்ன இருக்குன்னா, நேற்று வச்ச வத்த குழம்பு மணக்க மணக்க இருக்குங்க. அந்த வீடியோவும் போட்டிருக்கிறேன் பாருங்கள். மூணு மணிக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டு தாங்க இருக்கேன். பெரிய வீடியோ கண்டிப்பாக அதை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக என்ன பண்ணுறோம், கொஞ்சோண்டு தேங்காய் பூவை தூவி இறக்கி வச்சு சைடிஷாக புளிக்குழம்பு அந்த நேற்று வச்ச வத்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்தா செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டு செம்மையாக வாழ வேண்டியதானங்க. அடுத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொம்மையாக இருக்கிறத விட நமக்கு பிடிச்ச மாதிரி செம்மையாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் என்ன வீட்டில் இருக்கோ அதை வச்சு டேஸ்ட்டாக செஞ்சு கண்டிப்பாக நம்மளாலையும் சாப்பிட முடியும் அப்படிங்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகே பாய், நன்றி, வணக்கம். பெரிய வீடியோவுக்கு கொஞ்சம் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய வீடியோலாம் பார்க்கவே மாட்டேறீங்க, கொஞ்சம் தயவு செய்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள், இதே ஐடி தான். ஓகே.